கரசி ஒப்பாரி பாட்டில் மிகவும் சிறந்தவர். சில நாள் உடல் நலிவுற்று காலம் சென்ற திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் அன்னார் ஆத்மா சாந்தி அடைவதற்காக இன்றைய தினத்தில் இந்த மேடையில் பத்மாவதி திருக்கல்யாண நாடகம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தோஷமான நிலவலையில் எங்களது ஆரணி முத்துக்குமர நாடகமன்ற ஏஜென்ட் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய டாக்டர் உயர் திருவாளர் ஆனந்தன் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இன்னும் பிரபல நாடக அமைப்பாளர் மற்றும் நடிகர், எங்களோடு சேர்ந்து நடித்தவர் முதலில் அவருக்குத்தான் தெரியும் நடிகருடைய அருமை என்னவென்று. அப்படிப்பட்ட நண்பரும் கலைத்துறையில் இன்று பல சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உயர்திருவாளர் டி. ஆனந்தன் அவர்களுக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் நம்முடைய குடும்பத்தாரின் சார்பாகவும் கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த மலர் மாலையை அணிவிக்கிறோம். அதே போன்று இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றார்கள் எங்கள் நாடகமன்ற உரிமையாளர் அவர்கள். இன்னும் எங்கள் நாடகமன்ற நிர்வாகியாக இருக்கக்கூடிய கண்ணனூரி கன்னியப்பன் அவர்கள் அந்த மலர் மாலையினை பொன்மாலையாக அணிவிக்கின்றார்.
ஆரணி மாநகரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் நிலையத்திலே ஆரியத்தம்மன் கோயில் அருகில் இருக்கும் நமது நடிகராக இருந்து ரோஜா கம்பெனி நாடக உரிமையாளராகவும் ஆசிரியராகவும் மற்றும் குறைஞ்ச ஒரு 70 கம்பெனிக்கு இன்று ஏஜெண்டாகவும் இருக்கிறார். எங்களை எல்லாம் வாழ வைக்கக்கூடியவர் இவர்தான். இவருக்கு இந்த மலர் மாலையை பொன்மாலையாக அணிவிக்கிறேன்.
இந்த நாடகத்துறையிலே அவர் அமைப்பாளராக இருந்தது மட்டுமல்லாமல் இந்த நாடகத்தை பட்டி தொட்டி எங்கும் பாமர மக்கள், அறியாத மக்கள் இடத்திலே ஒரு பகுத்தறிவை புகுத்தும் அளவிலே இவர் இந்த நாடக கலையை ஒவ்வொரு கிராமங்களையும் கொண்டு சேர்ப்பதிலே சிறப்பான ஒரு அமைப்பாளராக சிறந்து விளங்கி கொண்டு வருகிறார். அன்னவருக்காக எங்களுடைய கலைக்குழு சார்பிலே நாங்கள் இந்த பொன்னாடையை அணிவிக்கிறோம்.
பேரன்புமிக்க பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் முத்துக்குமரன் நாடக மன்றத்தின் சார்பாகவும் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளர் ஆசிரியர் அவர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அவர்கள் சார்பாகவும் இன்று மேல் சீசமங்கலம் அம்பேத்கர் நகரில் நடத்திக் கொண்டிருக்கும் நாடகத்துக்கு வருகை தந்திருக்க நம்ம அமைப்பாளர் டி ஆனந்தன் ஐயா எங்கள் நண்பர் மட்டுமல்ல, என்னோட சகோதரர் அவரும். அவர்களுக்காக இந்த மேடையில் இந்த மலர் மாலையை இந்த பொன் மாலையாக அணிக்க முன் மீண்டும் மீண்டும் இவருக்கு வாய்ப்பு கொடுத்து அக்கம் பக்கம் இருக்கும் கிராமங்களும் இருக்கும் பெரியோர்களும் இந்த மேடையில் இன்னைக்கு இங்க நின்று கொண்டு இருக்கிறோம் என்றால் தம்பி ஆனந்தன் ஐயா அவர்கள் தான். அவர்களால் தான் மற்றும் ஒரு 70 கம்பெனி நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார். 70 கம்பெனியில 10 பேர்னா கூட 700 பேர் 700 குடும்பங்கள் வாழ வழிகாட்டியுள்ளார். அவர் மீண்டும் மீண்டும் அவர் கொள்கை, அவர் எண்ணமும் ஈடேற வேணும் என்று இந்த மேடையில் அவரை வாழ்த்து வணங்குகின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்துக்குரிய எங்கள் தாய் கிராம திகழக்கூடிய மேல் சீசமங்கலம் அம்பேத்கர் நகர் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த துயரமான நேரத்தில் காலம் சென்ற என் உடன்பிறவாத சகோதரர் திருநாகரசு, அதாவது நம்ம சாவுக்கெனவே ஒப்பாரில் பேர் கொண்டு நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே திருநாகரசு மட்டும்தான் சொல்ல முடியும். அவருடைய குரல் வளமும் அவருடைய பணிவும் அவருடைய சிரிப்பு ஆற்றலும் உண்மையிலேயே அவரை மாதிரி ஒரு மனிதரை பார்க்கவே முடியாது. நம்ம கலைத்துறைக்கு பெரிய ஒரு இழப்பீடு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவருக்கு நிகரே இல்லைன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு பேர் போன மனுஷன். திருநாகரசனாவே மேல் சீசமங்கலத்துக்கு ஒரு தனி சிறப்பான பேரை எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அப்படியேப்பட்ட மனுஷன் நம்ம இழந்து இருக்கிறோம். அது வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இருந்தாலும் நான் ஒரு நடிகனாக இருக்கும்போது ரோஜா நாடகமன்றத்தில் நம் தாய் கிராம மேல் சீசமங்கலத்தில் அரங்கேற்றம் பண்ணியிருக்கிறேன். அந்த நேரத்திலேயே 300 இரவு கடந்து சென்றது. அதே போல் அவர் சொல்லுவார், என்னைக்காவது ஒரு நாள் நம்ம தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் மேல் சீசமங்கலத்தில். ஆனால் மக்கள் வந்து இடத்துக்கு தான் போகிறாங்கன்னு நான் எப்பவுமே சொல்லுவேன், வந்த பாதி வாய்க்கில் மறக்கக்கூடாது, அப்போ தான் போகிற பாதை நல்லா இருக்குன்னு. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். காலை சென்ற பிரபல என் குருநாதர் திகழக்கூடிய வி சிவா அவர்கள், அவரிடம் தான் மேல் சீசமங்கலம் இன்னைக்கு வரைக்கும் நாடகத்தை புக் பண்ணிட்டு இருக்காங்க. என்றாவது ஒரு நாள்னா திருநானா கண்டிப்பாக கொடுப்பாங்கண்ணா. ஆனால் அவரு அலுவலுக்கே நான் வருவனத்துக்கு எதிர்பார்க்கல சத்தியமாக. அவரோட ஆத்மா தான் அவர் இறந்து பிரபல கலைத்துறையில் இன்னைக்கு பேண்டில் நம்பர் 1ஆ திகழக்கூடிய என் உடன் பிறவாத சகோதரர் தாஸ் பேண்ட் இசைக்குழு. எங்க தம்பி தான் சொல்றாரு, திருநாகரசன் வந்து இறந்ததே எங்களுக்கு தெரியாது, யாரும் சொல்லவும் இல்லை. அலுவலகத்தில் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து அண்ணன் இறந்துட்டாருங்க. எந்த அண்ணன் பண்ண? திருநாகரசன். உண்மையிலேயே எனக்கு தெரியாது பண்ண. அப்புறம் தான் ஒரு ஃபோட்டோ காமிச்சாரு. இது என்னென்ன பண்ணன்னாரு. ஒரு மன்றம் குறைஞ்சபட்சம் 30,000லேருந்து 65,000 போகுது. அண்ணனுக்காக, என் தாய் மக்களுக்காக, அவருடைய குடும்பத்துக்காக, நண்பர்களாக தீய தாசுக்காக பணத்தையே எதிர்பார்க்காத நாடகம் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது கலைத்துறையை சேர்ந்த எங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது, தாச பேண்டுக்குழுக்கும் ஒரு பங்கு இருக்குது, அவர் குடும்பத்தாருக்கும் ஒரு பங்கு இருக்குது, மக்களாகிய கிராம மக்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது. எங்களுக்கு அரிதோய் வாய்ப்பளித்த திருநாகா ஐயா குடும்பத்தாருக்கும் மற்றும் கிராம பொதுமக்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி தெரிவிக்கிறேன். அதாவது சுமார் ஒரு 65 லட்சத்துக்கு மேல திருமதி ரேகா அம்மா அவர்கள் ஸ்ரீ முத்துக்குமரன் நாடகம் என்று ஒன்று உருவாக்குனாங்க. ஆக்சுவலாக வந்து அடுத்த வாரம் தான் அரங்கேற்றம் பண்றது. நல்ல ஒரு மனிதர், கலைத்துறையை சேர்ந்தவர், காலம் சென்றிருக்கிறார். முதல் நாடகம் மேல் சீசமங்கலத்தில் ஆடணுமா? ஏன்னா மேல் சீசமங்கலத்து மேல் நோக்கம் நாள் மாதிரி கம்பெனி நல்லா மேலும் மேலும் வளர்றதுக்காக நல்ல ஒரு மனது படைத்த காலம் சென்ற திருநாசன் ஐயா அவருக்கு தான் முதல் அரங்கேற்றம் பண்ண. பாப்பா சொல்லிட்டாங்க, பணமே தேவைன்னா அவங்களால முடிஞ்சது செய்யட்டும் நடிகர்களுக்கு சொன்னாங்க. இது வரவேற்கக்கூடிய விஷயம். இந்த மண்ணில் எங்கள் ஆரணி ஸ்ரீ முத்துக்குமரன் நாடகம் என்ற அரங்கேற்ற விழாவும் இந்த துயரமான நேரத்தில் நான் கலந்து கொண்டது பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். எனக்கு இதுவரைக்கும் நல்லதோர் வாய்ப்பு அளித்த கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்றி வந்த அனைத்து தாய் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இவரை வச்சாவது இனி எனக்கு வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நம்புறேன். இன்னும் சிறப்பான மன்றம்லாம் இருக்கிறது. மீண்டும் கேட்குறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சிறந்த மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன், நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.